கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும். ஆமென். பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். ஆமென். உபாகமம் முப்பத்தி ரெண்டு ரெண்டு. மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும். பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். ஆமென். உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.